வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம் thirupavai பாடலோட 17ஆம் பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரமூடுரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். அம்பரம்னா ஆகாயம் இல்லைனா ஆடை, தண்ணீர்னா தண்ணீர், நீர்நிலைகள், மழை, சோறு உணவு, அன்னதானம். அறம் செய்யும்னா தானம் செய்யும், தர்ம பரிபாலனங்கள்லாம் செய்யும். குடிமக்களோட வாழ்வாதாரத்தை காக்கும் எங்கள் தலைவனே நந்தகோபனே எழுந்திருப்பாயாக. நந்தகோபனை எழுப்புறாங்க இப்போ வந்து. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். கொம்பனார் பூங்கொம்பு போன்ற எங்களுக்கு, கொழுந்து செடியோட மென்மையான தளிர் பகுதியை, செடியோட அடிபாகத்துக்கு ஒரு கேடு வந்தாலும் கொழுந்து வாட்டம் அடையும். அதே போல தான் ஆயர்பாடியில் யாருக்கு எந்த குறை வந்தாலும் யசோதை தாயோட உள்ளம் தாங்காதாமா. குலவிளக்கு ஆயர் குலத்தை மேன்மைப்படுத்துவதற்காக வந்தவளே, யார யசோதை தாயை சொல்கிறாங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அறிவுராய்னா நீயும் எழுந்திரி, துயில் எழுவாயாக அப்படின்றாங்க. அதே நேரத்தில் அறிவுராய்ன்ற சொல்லுக்கு வேற அர்த்தமும் உண்டு. தாங்கள் கிருஷ்ணனுக்கு தொண்டு செய்யும் ஏக்கத்தில் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத அவள் அறிய வேண்டும் என்பதற்காகவும் அறிவுராய் அப்படின்னு கோபியர் சொல்கிறாங்க. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, வாமன அவதாரத்தின் போது பகவான் முதல் அடியால மண்ணை அளந்தான். எனவே அவன் ஓங்கி உலகளந்த உத்தமன். உத்தமன் அப்படின்னா மேம்பட்ட அனைத்தையும் விட மேம்பட்டவன் அப்படின்ற பொருள். பிரம்மாண்டமான இந்த சராசரத்தை ஒரே அடியால் அளக்கும் அளவுக்கு உத்தமமான வடிவம் தாங்கினானாம் பெருமான். இரண்டாம் அடியால ஆகாசத்தை அளந்தான். அவன் திருவடி ஆகாசத்தை இடைவெளி இல்லாமல், அதாவது ஊடு இடையே அறுத்து இடைவெளியே இல்லாமல் செய்து மொத்தமாக அளந்தானாமா. அதான் ஊடு அறுத்து. உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அமரர் தலைவனே நீயும் தூங்காத எழுந்திரு. செம்பொர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். செம்பொர் கழலடி சிவந்த பொற்பாதங்களை உடையவனே.
பலதேவன்னா பலராமன், உம்பினா பலராமனின் தம்பியாகிய நம்ம கண்ணனை. உம்பியும் நீயும் உறங்கேல் விழித்தெழுவீர்களாக அப்படின்னு ரெண்டு பேருமே எழுப்புறாங்க. முதல் 3 பாசுரங்களில் நோன்பை பற்றியும் நோன்பினுடைய பயனை பற்றியும் சொன்ன ஆண்டாள் அடுத்தடுத்து வர பாசுரங்களில் தன்னுடைய தோழிமார்களை துயில் எழுப்பிட்டு வராங்க. முதல் 15 பாசுரங்கள் வர தன்னுடைய தோழிகளை துயில் எழுப்புகிற பாடல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்ணனை துயில் எழுப்புறாங்க. குடிமக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் எங்கள் தலைவனே நந்தகோபனே எழுந்திருப்பாயாக, எங்கள் குலக்கொழுந்தே குலவிளக்கே யசோதையே உறக்கம் களைவாயாக. இந்த படைப்பு முழுவதும் விரவி பரவி நிற்கும் பரம்பொருளே துயிலெழுவாய். பலராமா, உன் பொற்பாதங்களை தொழுது வணங்குகிறோம். நீயும் உன் தம்பியும் உறக்கம் நீங்கி எழுவீர்களாக அப்படின்றது தான் இந்த பாடலோடைய விளக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.